இந்த நூலில் உள்ள முதல் கட்டுரையினுடைய தலைப்பே தமிழ்நாட்டுடைய வழிகாட்டி, இந்தியாவுடைய திசை காட்டி அப்படின்னு நம்முடைய கழக தலைவரை பற்றி அவர் எழுதியிருக்கிறார். இன்னைக்கு நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டும் வழிகாட்டியாக அல்ல, பாஜகவை எப்படி எதிர்கொள்ளணும்னு இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்கட்சிகளுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக நம்முடைய கழக தலைவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி திராவிட மாடல் அரசினுடைய ஒவ்வொரு திட்டங்களும் இன்னைக்கு இந்தியாவிலேயே முன்மாதிரி திட்டங்களாக, எக்ஸாம்பிள் திட்டங்களாக நம்ம செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். உதாரணத்திற்கு முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். முதலமைச்சர் அவர்கள் ஒரு ஆய்வுக்காக ஒரு பள்ளிக்கூடத்திற்கு போகிறாரு. அங்கே ஒரு குழந்தை சோர்வாக நின்றுட்டு இருக்காங்க, ஒரு சின்ன பையன். அந்த பையன்கிட்ட கேட்குறாரு முதலமைச்சர், என்ன தம்பி என்னாச்சுன்னு. அந்த பையன் சொல்றான், ஐயா நான் காலையிலேருந்து சாப்பிடல, பசியில் இருக்கேன் அப்படின்னு. அந்த பையன் சொன்னோடனே நம்முடைய முதலமைச்சர் உத்தரவு போடுறாரு, இனிமேல் அரசு பள்ளிகளில் 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் முதலமைச்சர் காலை உணவு திட்டம். காலையில் வந்தோடனே முதல்ல தரமான உணவு, அதன் பிறகு தரமான கல்வி. அந்த திட்டத்தை விரிவுபடுத்துகிறோம். ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்பு ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சியை துவங்கி வைப்பதற்காக பஞ்சாப் மாநிலத்துடைய முதலமைச்சர், நம்முடைய கூட்டணி கட்சி கிடையாது, ஆம் ஆத்மி இயக்கத்தைச் சேர்ந்தவர், பஞ்சாப் மாநில முதலமைச்சர் திரு பகவந்த் சிங் அவர்கள் வந்தார். வந்து பாராட்டிட்டு போனார். அந்த குழந்தைங்களோடலாம் பேசிட்டு, ஆசிரியர்களோட பேசிட்டு, பெற்றோர்களோட பேசிட்டு வாழ்த்தினார். முதலமைச்சர் அவர்கள், இது மிகச்சிறந்த திட்டம், முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தை அடுத்த வருஷத்துலேருந்து நான் பஞ்சாப் மாநிலத்திலையும் அறிமுகப்படுத்த போறேன் அப்படின்னு சொன்னார் அந்த முதலமைச்சர் அவர்கள். அதே மாதிரி தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம். குழந்தைங்க பள்ளிக்கூடத்திற்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. பத்துமா? பத்தாது. அந்த குழந்தைங்க உயர்கல்வி படிக்கணும். ஸ்கூல் படித்தா பத்தாது, காலேஜுக்கு போகணும். நீ அரசு பள்ளியில் படித்து உயர்கல்வி படிக்க எந்த காலேஜுக்கு போனாலும் சரி, உனக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாதம் 1000 ரூபாய் நம்முடைய அரசு வழங்கும்னு சொல்லி வழங்கிக்கிட்டு இருக்கார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அந்த திட்டத்தை விரிவுபடுத்துறதுக்கு தெலுங்கானா மாநிலத்துடைய முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி அவர்கள் வந்தார். வந்து பாராட்டி பேசும்பொழுது அவர் என்ன சொன்னார்? நிச்சயம் அடுத்த கல்வி ஆண்டிலிருந்து இந்த திட்டத்தை தெலுங்கானா மாநிலத்தில் தமிழ்நாடை போலவே இந்த திட்டத்தை நானும் அறிமுகப்படுத்த போறேன் அப்படின்னு சொன்னார். எப்படி மற்ற மாநில முதலமைச்சர்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள்.